வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் எட்டு நாள் இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை ஜூன் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
லட்சிய பேராசிரியர் துறை இணைய வழி வாரக்கூடுதல் சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் ரா. வெங்கடேஷ் கலந்து கொள்கிறார். வாரந்தோறும் வியாழன் அன்று லட்சிய பேராசிரியர்களுக்காக நடைபெற்று வரும் இணையவழி வார கூடுதலில் ஜூன் பனிரெண்டு அன்று வளர்ந்த பாரதம் உருவாக மாணவர்களின் பங்கு என்ற தலைப்பில் சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் ரா. வெங்கடேஷ் உரையாடுகின்றார். லட்சிய சமுதாயத்தை கட்டமைத்து வரும் நல்லோர் வட்டத்தின் புனித பயணத்தில் இணைந்துள்ள நாம் இந்த வார கூடுதல் மூலம் இன்றைய கல்லூரி மாணவ இளைஞர்களை நாட்டிற்கான ஆக்க சக்தியாக உருவாக்குவதில் நிபுணத்துவம் பெறுவோம் என்று லட்சிய பேராசிரியர்கள் துறை மாநில பொறுப்பாளர் திரு காமராஜ் தெரிவிக்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் சென்னையில் நல்லோர் வட்ட அலுவலகத்திற்கு வருகை. ஜூன் பனிரெண்டு இன்று சொந்த பணி நிமித்தமாக ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் அவர்கள் சென்னை வந்தபோது சூளைமேட்டில் உள்ள நல்லோர் வட்டம் அலுவலகத்திற்கு வருகை புரிந்தார். அப்போது அங்கு நல்லோர் வட்டம் பாலுவையாவை சந்தித்து பேசியது பற்றி அவர் கூறும்பொழுது, ஈரோட்டில் ஜூன் ஒன்று அன்று நடைபெற்ற மாண்புமிகு மக்கள் சங்கமம் நிகழ்ச்சிக்கு பிறகு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களிடையே பெரும் வரவேற்பு ஏற்பட்டுள்ளது தெரிய வந்தது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக நூறு துறைகளுக்கு படிப்படியாக பொறுப்பாளர்களை கண்டறிவது பற்றி ஆலோசிக்கப்பட்டதாக திரு கார்த்திக் தெரிவித்தார். தருமபுரி மாவட்டம் சமூக பொறுப்பாளர்கள் சந்திப்பு நல்லோர் வட்டம் பாலுவையா கலந்து கொள்கிறார். தருமபுரி மாவட்டம் சமூக பொறுப்பாளர்கள், கிராம வளர்ச்சிக்கு பொறுப்பேற்றவர்கள், உள்ளாட்சி வேட்பாளர்கள் முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கான சந்திப்பு ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு கொளக்கத்தூரில் நடைபெறவிருப்பதாக நல்லோர் வட்டம் தருமபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் தெரிவித்தார். திண்டுக்கல் விவசாயிகளின் கவனத்திற்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக மாவட்ட அளவிலான வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் இயக்கம் பராமரிப்பு குறித்த முகாம் வருகின்ற ஜூன் பதினேழாம் தேதி அன்று காலை பத்து முப்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், வேளாண் விற்பனை மற்றும் வணிக கட்டிட வளாகத்தில் நடைபெற உள்ளது. இதில் விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பெறலாம் என திண்டுக்கல் திருக்குறள் செல்வம் தெரிவித்தார்.
என்ன படிக்கலாம்? பிளஸ் டூ முடித்தவர்கள் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ரூரல் டெவலப்மெண்ட் எம்ஏ படிக்கலாம். யூஜி முடித்தவர்கள் இரண்டு வருட எம்ஏ படிக்கலாம் என்று எஸ்ஐஆர்டி பயிற்றுனர் திரு செந்தில் தெரிவிக்கிறார். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று எட்டு ஒன்று ஆறு எட்டு மூன்று இரண்டு நான்கு ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
அடுத்ததாக பிஎஸ்சி எம்எஸ்சி யோகா படிக்கலாம். ரம்மியமான சூழலில் ஹாஸ்டல் வசதியுடன் பரஞ்சோதி யோகா கல்லூரி, திருமூர்த்திமலை. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஏழு எட்டு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.